ஹலோ மக்களே, welcome to Lakshus vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு சம்பவம் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஊருக்கு தான் கிளம்ப போகிறோம். ஸோ எங்கள் மாமாவுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்திருக்கு. ஸோ என்னால் நான் அதை பார்க்குறதுக்காக ஊருக்கு போயிட்டுருக்கேன். ஸோ நான் போனது இல்லாமல் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்திருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க பாதியிலே இறங்கிடுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு எடுத்துகிட்டு போயாச்சு. ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க் இருந்துச்சுங்க. லீவ் பார்த்தீங்கன்னா கிடைக்கவே இல்லை. ஸோ அதனால் எல்லாரும் போயிட்டாங்க, நான் மட்டும்தான் போகலை. சரி இன்னைக்காவது லீவை போட்டு கிளம்புவோமே அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. ஸோ போகும்போது நல்லா இருந்துச்சுங்க உண்மையாகவே. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பாதி தூரம் வந்தாச்சு. ஏன்னா நான் பாதி வீடியோஸ் எடுக்கவே இல்லை. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோட கேமரா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அதோட நிலமை என்ன அப்படின்ட்டு. பேக் கேமரா நல்லா தாங்க இருக்கும், பட் ஃப்ரண்ட் கேமராவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிளாஸ் உடஞ்சிருச்சு. உடஞ்சிச்சுன்னா அந்த டெம்பர் பார்த்தீங்கன்னா உடஞ்சிருச்சு. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் போட்டு இங்கேயே மாற்றிடலாம் அப்படின்னு நினச்சி வச்சுட்டு இருந்தேன் நான். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி சண்டே வேறங்க. ஸோ சண்டேனால கடை இருக்குமான்னு வேற யோசிச்சுட்டே வந்தேன். சரி பார்க்கலாம், பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே வந்தாச்சு. ஸோ மதுரைக்கும் வந்தாச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு நானும் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தேன். என்ன ஃபுல்லாக டிராஃபிக்குங்க, ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கவும் ஃபுல்லாக இருக்கும், லீவ் தானே. ஸோ அந்த சைடு இந்த சைடு போயிட்டே இருந்தாங்களா, என்னால் சரியான கூட்டமாக இருந்துச்சு. வீட்டுக்கு போனதும் பார்த்தீங்கன்னா சரியான ஸ்பெஷல்னே சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமாவாசை இல்லையா, அதனால் எல்லாருமே விரதத்தில் இருப்பாங்க. அதனால் விரத சாப்பாடு நிறையா இருந்துச்சு. ஸோ எல்லாருக்குமே ஒவ்வொரு பிளேட் வச்சுருந்தாங்க. அதில் தான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம் வித் பாயசத்தோட. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு பாயாசம் என்னன்னு தெரியலங்க, இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா சீரியஸாக அவ்வளோ பிடிச்சிருக்குது. அதனால் யாராவது கொடுத்தாங்கன்னா போதுங்க, சரி கொடுங்க அப்படின்ட்டு சாப்பிட்டுக்கிடுவேன் நான். ஸோ என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல், இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் காலையிலேக்கு சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ ஆஃப்டர்நூனுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுத்திருந்தோம் நாங்கள். ஸோ ஃபேமிலி எல்லாருமே இங்கே தானே இருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஃபிஷ்ஷு இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஃபேமிலியோட ஹோலாக வந்துட்டாலே போதுங்க, நிறையா வெரைட்டிஸ் இருக்கும். அது மாதிரி தான் இன்றைக்கி சிக்கன். ஸோ சிக்கன் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வாஷ் பண்ணியாச்சு. நான் நாங்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். ஸோ எங்கள் சித்தி தான் பார்த்தீங்கன்னா கழுவிட்டு எல்லாமே பண்ணி வச்சுருந்தாங்க. இதுக்கடுத்து நமக்கு என்ன வேலை, சிக்கனை பொரிக்கிறது மட்டும்தான் வேலை அப்படின்ட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஈரலை கழுவி வச்சுருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்கன், அதுக்கடுத்து இன்னொரு பக்கம் ஃபிஷ்ஷு, ஃபிஷ் குழம்பு, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. சரிடா இன்னைக்கு ஒரு புடி அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்தோம் நாங்கள். ஸோ சிக்கன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எப்பயும் போடுற மசாலாக்கள் தான். ஸோ சிக்கன் பொரிக்கிற பொடி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. மசாலா எல்லாமே போட்டாச்சுங்க. ஸோ போட்டதுக்கப்புறம் நமக்கு இப்போ என்ன தோணும், ஸோ எப்படா பொரிச்சு கொடுப்பீங்க, எப்படா சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி தானே மைண்ட் செட் இருக்கும். ஏன்னா எனக்கெல்லாம் சிக்கன் சொன்னாலே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிடிக்குங்க. அதனால் எல்லாரும் பார்த்தீங்கன்னா வெறிகுண்டு காத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாத்தையுமே போட்டு சூப்பராக பொரிச்சிட்டு இருந்தாங்க. எங்கள் சித்தி பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ஐட்டம்லாம் சூப்பராக பண்ணுவாங்க. ஸோ அதனால் எங் எப்பயுமே பார்த்தீங்கன்னா வந்தாலே போதும், இந்த மாதிரி தான் நாங்கள் எல்லாருமே ஹோலாக சேர்ந்து ஒரு ஒரு வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்ருப்போம். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குமா, அதனால் எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டு செமையாக என்ஜாய் பண்ணுவோம். ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டியாச்சு. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊறணுங்க. ஸோ ஊறினா தான் அதோட அந்த சிக்கன் வெந்ததுக்கப்புறம் அந்த மசாலா எல்லாமே பார்த்திங்கன்னா உள்ளே போயிருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணோம்னா சுவையான சிக்கன் சாப்பிட்லாம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தயிரையும் போட்டாச்சு. ஸோ போட்டுட்டு நாங்களாம் பாருங்கள் எவ்வளோ ஆர்வத்தோடு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோன்னு. எல்லாருமே பாருங்கள் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டே தான் இருப்போம். ஏன்னா எப்படா பண்ணி குடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தயிர் போட்டாச்சு. அதுக்கடுத்து லெமன் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூன்னா எப்படியும் நமக்கு வந்து ஆஃப் லெமன்னா நம்ம புழிஞ்சோம்னா ஒரு ஸ்பூனுக்கு தாங்க வரும் அது. அதனால் ஆஃப் லெமன் போட்டுட்டு அதையும் பார்த்தீங்கன்னா நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஸோ மசாலா பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கணும். நல்லா அழுத்தி அழுத்தி பார்த்தீங்கன்னா பிசைஞ்சிங்கன்னா அது ஒன்றோட ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த மசாலா எல்லாமே ஒட்டிக்கிறோம். ஸோ இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. ஸோ அரை மணி நேரம் கழித்து எடுத்து பொரிச்சு சாப்பிட்டு பாருங்கள். சீரியஸாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ எண்ணெயும் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. அப்படியே சிக்கனையும் போட்டாச்சு. ஸோ போட்டுட்டு அப்படியே கொதிக்க கொதிக்க வெந்துட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பைட்டே நாங்கள் தாங்க. பாருங்கள் என்னென்ன அட்டூழியெல்லாம் பண்ணுறோம் அப்படின்ட்டு பின்னாடி வீடியோலாம் நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போட்டாங்க. ஸோ பாருங்களேன் அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. எப்படா தருவீங்க அப்படின்ட்டு அடுப்படி பக்கத்தில் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். பாருங்கள் எல்லா விஷயங்களும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கூத்தும் கொடுமையுமா தாங்க பண்ணிகிட்டு இருந்தோம். பட் என்ன நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் ஃபன் பண்ணும் போது செம்மையாக இருக்கும். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சிக்கன் எல்லாத்தையுமே வெந்துருச்சு. ஸோ ஒவ்வொரு இதை எடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொடுக்காங்க. கொடுத்துட்டு நாங்களும் பார்த்தீங்கன்னா அப்படியே அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருந்தோம். ஸோ இதுதான் எங்களுக்கு வேலையாகவும். அதனால் பவுலில் போட்டு கொடுத்துட்டாங்களா, நாங்களும் அப்படியே தூக்கிட்டு ஒரு ஓரமாக போயிட்டோம். கொஞ்சோண்டு கொடுங்கடா டேஸ்ட்டாவது பார்த்துட்டு தரோம் அந்த மாதிரி மைண்ட் செட் வந்துருச்சு. ஏன்னா காலையில் பார்த்தீங்கன்னா சாம்பார் சோறு சாப்பிட்டோமா, அதனால் மதியம் நான்வெஜ்ஜுங்கவும் நாக்கு பார்த்தீங்கன்னா இழுத்துட்டே இருக்குது. அதனால தான் மீத்தபடி எதுவும் நினைத்து கொள்ளாதீர்கள். இப்போ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பவுலில் எடுத்தாச்சு. இதுக்கடுத்து நமக்கு என்ன வேலை, கொண்டுட்டு போயிட்டு பெப்பர் பொடி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரக பொடி இருக்குல்ல அதெல்லாம் போட்டுட்டு ஒரு கிளறி கிளறி எடுத்து அப்படியே சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சுட சுட இருந்துச்சுங்க, ஆஃபி பறக்க பறக்க இருந்துச்சு. எப்படி அவதி அவதியாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கோன்னு பார்த்தீங்களா. நான் ஒரு பக்கம் சாப்பிட, அதுக்கு ஒரு பக்கம் சாப்பிட. இங்கே பாருங்க நான் மட்டும் சாப்பிடலங்க, எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க என்னென்ன கூத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அங்கிட்டு ஒரு ஆள் சாப்பிடுது, இங்கிட்டு ஒரு ஆள் சாப்பிட்டுட்டு இருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுட சுட தாங்க இருந்துச்சு. எப்படா கொடுப்பா அப்படிங்கிற ஆர்வத்தில் உட்காந்துருந்தா அப்படி தாங்க இருக்கும். அதுக்கடுத்து அந்த சைட் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒவ்வொரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் வாங்கிட்டு வந்திருந்தோம். மதுரைன்னு வந்துட்டாலே ஜிகர்தண்டா இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதனால சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வாங்கிட்டு வந்திருந்தாரா. சில்லுன்னு இருந்துச்சுங்க. எப்படா சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தொண்டை பாதி கட்டி பாதி கட்டாத மாதிரி தான் இருக்குது. வாய்ஸே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக சேஞ்ச் ஆயிடுச்சுங்க.
என்னோடய வாய்ஸை பார்த்தாலே தெரியும். இதுக்கடுத்து ஜிகர்தண்டா ஓப்பன் பண்ணிட்டு குடிக்கும் போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ஜிகர்தண்டானா போதும், சீரியஸாக அவ்வளோ பிடிக்கும். நான் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்னோடய தம்பி, ஸோ அவர் ஒரு பக்கம் வச்சுருந்தாரு. நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். நாங்கள் தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தோம். ஆல்ரெடி உள்ளே எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா, நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். ஸோ வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் ஜிகர்தண்டா எல்லாமே வந்துச்சு. ஸோ வந்ததுக்கப்புறம் எடுக்கிற மொத ஆள் நாங்களாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு கையை இதில் வச்சாச்சு. ஸோ வச்சுட்டு இதை தாங்க உட்காந்து ஓப்பன் பண்ணி குடிச்சிட்டு இருந்தோம். அவன் பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணிட்டு இருந்தான். சுடு அது பா எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஒரு ஃபீல் வேணுங்க. ஏன்னா அவ்வளோ ஜில்லுன்னு இருந்துச்சு. உள்ள ஐஸ் எல்லாம் போட்டு நிறையா இது வச்சுருந்தாங்க. ஸோ ஆளுக்கு ஒன்று ஒன்று அப்படியே எடுத்துட்டு ஒவ்வொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு கிளம்பியாச்சு. ஸோ பாருங்க, ஜிகர்தண்டா பயலுகடா அப்படின்னு சொல்லிட்டு காமெடியெல்லாம் பண்ணி குடிச்சிட்டு இருந்தானுங்க. ஸோ நல்லா இருந்துச்சு, செம்ம ஃபன்னாக இருக்குங்க. சீரியஸாக நாங்கள் ஊர் சைட்லாம் வந்துட்டோம் அப்படின்னா எல்லாருமே ஒன்றா தான் வருவோமா, வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் ஃபன்னாக போய்கிட்டு இருக்கோம். நீங்களாம் இந்த மாதிரி பண்ணுவீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஸோ ஜிகர்தண்டாலாம் குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நானும் கிளம்பிட்டேன். ஸோ உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருப்பேன் டெம்பர் ஓட்டுறதுக்காக போகணும் அப்படின்ட்டு. அதனால நானும் கிளம்பிட்டேன். ஏன்னா இன்றைக்கி சண்டே வேறங்க. ஸோ கடை இருக்குமா இல்லையா அப்படின்ட்டு யோசிச்சுட்டே தான் போனேன். பட் இருந்துச்சு, எங்களுக்காக இருந்துச்சு. அதனால குடுகுடுன்னு போயிட்டு ஒட்டிட்டு வந்தாச்சு. ஸோ ஒட்டிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்களும் அப்படி கொஞ்ச நேரம் ரெஸ்டெல்லாம் எடுத்துட்டு ஒரு ஈவினிங் டயத்தில் ஊருக்கும் கிளம்பியாச்சு. ஸோ போகும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். இங்கே ஒரு பாட்டி பார்த்தீங்கன்னா அப்பம் போடுவாங்க. டேஸ்ட் உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க. எப்பயுமே நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னா எங்கள் அம்மாச்சி காலையில் அப்பம் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ ஈவினிங் டயத்துலையும் போடுவாங்க இந்த பாட்டி அப்பம், பணியாரம், வடை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு நாங்களும் வாங்கிக்கிட்டு இருந்தோம். ஸோ போகிற வழியில் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே போகலாம் அப்படின்னு பிளான் போட்டு தான் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கியிருந்தோம். ஸோ நாங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வாங்கிட்டு அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கும் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டங்க. இந்த பக்கம் பார்த்தா கூட்டம், இந்த பக்கம் பார்த்தா கூட்டம். பஸ்ஸு ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா கூட்டமாக தான் இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா திருமங்கலம் பஸ் வந்துருச்சு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா மித்த பஸ்ஸில் கூட்டம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாதுங்க. திருமங்கலம் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருக்கும். எப்படியோ கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு எங்களுக்கும் சீட்டு கிடச்சிருச்சு. நாங்களும் பின்னாடி சீட்டில் போய் உக்காந்துக்கிட்டோம். உண்மையாகவே நல்லா இருந்துச்சுங்க. அதோட ஃபீலே சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா ஈவினிங் டயத்தில் மழையெல்லாம் பேஞ்சிச்சு. அதெல்லாம் பின்னாடி வரும் பாருங்க. இப்போ போகையில் இந்த சைடு அந்த அளவுக்கெல்லாம் இல்லை, வெறும் மோடம் மட்டும் போட்டு காற்று மட்டும் அடிச்சிட்டு இருந்துச்சு. பட் போக போக பார்த்தீங்கன்னா நடுவில் மழை பெஞ்சிட்டுலாம் இருந்துச்சு. அதெல்லாம் சரியான கூலிங்காக இருந்துச்சுங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ ரசிச்சுக்கிட்டு போயிருந்தோம். ஆனால் போகையிலேயே நிறைய விஷயங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணி பேசிட்டு இந்த மாதிரி தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம். எங்களோட வாழ்க்கை வரலாறுகளை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்லி சொல்லி விளையாண்டு சிரித்து பேசிக்கிட்டு இப்படியே தான் டைம் போயிட்டு இருந்துச்சு. நானும் அவனும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன நடந்துச்சு, சொந்த கதை சோக கதைகள் எல்லாத்தையுமே பேசிகிட்டு இருந்தோம். இதுக்கடுத்து பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாக மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் போகிற வழியில தான் இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த சைடு அந்த அளவுக்கு இல்லைங்க. பட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா தூத்தெல்லாம் விழுக ஆரம்பிச்சிருச்சு. பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. செம்ம சில்லுன்னு இருந்துச்சுங்க. அதுவும் இல்லாமல் ஜன்னல் வழி பார்க்கும் போது அதோட ஃபீலே தனினே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நானும் அப்படியே மலையை ரசிச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. ஸோ நாங்களும் எங்கள் வீட்டுக்கும் வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி தாங்க எனக்கு போயிட்டு இருந்துச்சு. டே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பெஷலாகவே அமைஞ்சிச்சுன்னே சொல்லலாம். மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. நாங்களும் பேபியை பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. ஸோ உங்களுக்கு சண்டேலாம் எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சண்டே சூப்பராக போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பை.